வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு வகையான லஞ்ச் மெனு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஸோ வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம்.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ஒரு ஐம்பது கிராம் அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு நல்லா ஒரு கால் மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு அஞ்சு பச்சை மிளகா ரெண்டாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். அது கூடவே மீடியம் சைஸாக ரெண்டு பெரிய வெங்காயம் நீளமாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே மீடியம் சைஸாக நல்ல ஒரு ஆறு தக்காளி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். தக்காளி சூப்புங்கிறதுனால தக்காளி கொஞ்சம் அதிகமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். கால் டீஸ்பூன் போல் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ தான் பொங்கி ஊற்றாமல் இருக்கும். இப்போ இதுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். குக்கரை மூடிட்டு நல்லா ஒரு அஞ்சு விசில் விட்டுட்டு பார்க்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். இதில் வந்து தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். வாழைக்காய் வந்து வறுக்கணும், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. மீடியம் சைஸாக நாலு வாழைக்காய் வந்து எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன், இதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மேலாப்பில் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். அது கூடவே மஞ்சத்தூள் வந்து சேர்த்துக்கலாம். உப்பு கொஞ்சமாக மேலாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம் தனியாக. ரொம்ப கிறிஸ்பியாக வர அளவுக்கு வறுக்க வேணாம், ஓரளவுக்கு ஒரு அரைப்பதமாக வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லா சைடும் நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. இதை வந்து அப்படியே எடுத்துடலாம். எடுத்துட்டு வேறு பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சம் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் இருந்துச்சுன்னா ஊற்ற வேணாம், இப்போ எண்ணெய் இல்லாதனால கொஞ்சமாக விட்டுக்கிறேன். இப்போ இந்த பேன் நல்லா சூடாயிருச்சு. எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. ஒரு ஏலக்காய், ஒரு சின்ன துண்டு பட்டை சேர்த்துக்கலாம். மூணு கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக பெரிய வெங்காயம் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ரெண்டு தக்காளி கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு கால் டீஸ்பூன் போல் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து இது எல்லாமே நல்லா குழஞ்சி வர அளவுக்கு வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள், காரம் எவ்வளோ தேவையோ நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் போல் தனியாத்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள். இது எல்லாத்தையும் நல்லா பரட்டி விட்டுட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு இந்த தக்காளி எல்லாமே நல்லா மசிஞ்சு வர அளவுக்கு வதக்கணும். இப்போ கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். இது நல்லா குக் ஆகட்டும்.
இப்போ தக்காளி வந்து வேக விட்டு நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இப்போ இதை வந்து நல்லா நம்ம மசிச்சு விட்டுக்கலாம். மத்து இருந்துச்சுன்னா எல்லாத்தையும் நல்லா கடைஞ்சி விட்டுக்கோங்க. அப்போ தான் சூப் வந்து நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சு விட்டாச்சு. இந்த அளவுக்கு இருக்கணும், தனியாக இருக்கட்டும். இப்போ இது போல் அகலமான கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் ஒரு டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சமாக கல்பாசி, பட்டை வந்து ஒரு ரெண்டு மூணு பீஸ் சேர்த்துக்கலாம். ஸ்டார் அனீஸ் சேர்த்துக்கலாம். கிராம்பு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு கிராம்பு, ஒரே ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக நறுக்குன சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா பச்சை வாசனை போயிருச்சு. இப்போ நம்ம கடைஞ்சி வச்சுருக்க இந்த தக்காளி வெங்காயம் இதை வந்து இதில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை சேர்த்துட்டு தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சூப் வந்து புளிப்பு டேஸ்ட்டு பார்த்துக்கிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்துட்டு புளிப்பு டேஸ்ட் எப்படி இருக்குங்கிறத பார்த்துக்கிட்டு தேவைப்பட்டால் தண்ணி ஊற்றிக்கோங்க. கரெக்டாக இருக்குது. உப்பு மட்டும் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். காரம் பத்தலைன்னா ஒரு ரெண்டு மூணு பச்சை மிளகாயை கிள்ளி இதில் சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே காலிஃப்ளவர் சேர்த்துக்கிறேன். நான் வந்து காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணி மஞ்சள் தூள் உப்பு போட்டு சுடுதண்ணில் முன்னாடி நான் ஒரு அஞ்சு நிமிஷம் போட்டு தான் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கொதிச்சுட்டு இருக்கு. இதில் வந்து நல்லா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா சேர்த்துக்கலாம். இது வந்து நல்லா வாசனையாக இருக்கும் சேர்த்திங்கன்னா. ஒரு டீஸ்பூன் போல் சீரகத்தூள் சேர்த்துக்கலாம். வறுத்து பொடிச்ச சீரகத்தூள் இதையும் சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், சூப்பு நல்லா கொதிச்சிருச்சு. லாஸ்ட்டாக கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். அவ்வளோதான், அருமையான காலிஃப்ளவர் தக்காளி சூப் ரெடி ஆயிடுச்சு. கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். அது கூடவே கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாமே நல்லா பொரியுது. நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த மசாலா பேஸ்ட்டை வந்து சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த மாதிரி நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து மிக்சியை அலசிட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வருது. இந்த ஸ்டேஜில் நம்ம வறுத்து வச்சுருக்க இந்த வாழைக்காயை சேர்த்துக்கலாம். இந்த கிரேவி வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பு காரம்லாம் கரெக்டாக இருக்கான்னு. ஒருவேளை உங்களுக்கு காரம்லாம் பத்தாமல் இருந்துச்சுன்னா கொஞ்சம் மிளகாத்தூள் உப்பு போட்டு நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ நல்லா இதில் வந்து பரட்டி விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், மசாலா நல்லா ஊறிடுச்சு வாழைக்காயில். இப்போ கேஸ் அமர்த்திடலாம். அமர்த்திட்டு மேலே கொத்தமல்லி சேர்த்துடலாம். சூப்பரான வாழைக்காய் சாப்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது ரசம் சாதம், சாம்பார் சாதம், இந்த மாதிரி சூப்பு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்கும் சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு. இப்போ நமக்கு சிம்பிளான ஒரு லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. தக்காளி காலிஃப்ளவர் போட்ட சூப்பு, வாழைக்காய் சாப்ஸு, அதுக்கு கூடவே பார்த்திங்கன்னா முட்டை ஆம்லேட் வச்சுருக்கேன். இந்த லஞ்ச் மெனு வந்து ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், சிம்பிளாகவும் இருக்கும். ஒரு தேர்ட்டி மினிட்ஸில் வந்து ரொம்ப ஈஸியாக பண்ணிடலாம். ஸோ செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்களாம். ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். குக்கர் சூடானதும் இதில் பார்த்தீங்கன்னா ஒரு எழுபத்தஞ்சி எம்எல் அளவுக்கு நெய், கடலெண்ணெய், தேங்காய் எண்ணெய் மூணும் கலந்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு பெரிய வெங்காயம் நீளமாக நறுக்குனதை சேர்த்துக்கலாம். இது கூடவே பொடியாக நறுக்குனா புதினாவையும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் வதங்குறதுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலரில் வதங்கணும். இப்போ பாருங்கள், வெங்காயம் நல்லா அப்படியே ப்ரௌன் கலரில் வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் வர மாதிரி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அது கூடவே ரெண்டு முந்திரி பருப்பு, ரெண்டு பாதாம் பருப்பு சேர்த்துக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சும்மா ஒரு இருபத்தஞ்சி கிராம் இஞ்சி, இருபத்தஞ்சி கிராம் வந்து பூண்டு, அவ்வளோதான். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு காரம் போதும். ரெண்டு பச்சை மிளகாய் வேறு நம்ம சேர்க்க போகிறோம், அதனால் இந்த அளவுக்கு போதும். இப்போ பாருங்கள், எண்ணெயில் நல்லா வதக்கியாச்சு. இதில் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கிராம் அளவுக்கு தக்காளி சேர்த்துக்கலாம். அது கூடவே ரெண்டு பச்சை மிளகாயை உடச்சிட்டு சேர்த்துக்கலாம். தக்காளி நல்லா மசிய ஆரம்பிச்சிருச்சு. கால் கிலோ அளவுக்கு சிக்கன் எடுத்திருக்கேன். கால் கிலோ விட கொஞ்சம் கூட இருக்கும், ஒரு முந்நூறு கிராமுக்கு மேலேயே இருக்கும். இப்போ வந்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இதில் கரம் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் போல் கரம் மசாலா, பட்டை, கிராம்பு, ஏலக்காய் மூணுமே பார்த்திங்கன்னா நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதோட அளவு பார்த்திங்கன்னா ஐம்பது கிராம் பட்டை எடுத்திங்கன்னா அதில் பாதி வந்து ஏலக்காய் எடுக்கணும். இருபத்தஞ்சி கிராம் ஏலக்காய், அந்த இருபத்தஞ்சி கிராமில் பாதி வந்து கிராம்பு. ஸோ இந்த அளவில் தான் வந்து நான் இதை வறுத்து, அதாவது வறுக்கல, வெயிலில் நல்லா காய வச்சு பொடி பண்ணி வச்சுருக்கிறேன்.
சிக்கனை சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. நான் வந்து இந்த கிளாஸில் ஒரு கிளாஸ் அளவுக்கு ஜீரா சம்பா அரிசி எடுத்திருக்கேன். நல்லா ரெண்டு மூணு தடவை கழுவிட்டு நல்லா ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சுட்டேன். இப்போ இந்த ஒரு டம்ளருக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி ஊற்றணும். நான் ஒன்றரை டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா சூடு பண்ணியிருக்கேன். அந்த தண்ணியை சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி சுடு தண்ணி சேர்க்கும்போது பிரியாணி வந்து டேஸ்ட்டு மாறாமல் நல்லா கிடைக்கும். பச்சை தண்ணி ஊற்றுறத விட அந்த ஹீட் வந்து நல்லா மெயின்டென்ஸ் ஆகும், டேஸ்ட்டு நல்லா கொடுக்கும். இப்போ நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ இது வந்து கொஞ்சம் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா கால் டம்ளருக்கும் கம்மியாக வந்து பால் சேர்த்துக்கலாம். இந்த பிரியாணிக்கு நான் வந்து தயிர் சேர்க்கல, அதுக்கு பதிலாக பால் சேர்த்துருக்கேன். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும், நல்லா வாசனையாக இருக்கும். இப்போ ஊற வச்சுருந்த இந்த அரிசியை சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அரை டேபிள் ஸ்பூன் வர மாதிரி லெமன் ஜூஸ் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு கொத்தமல்லி இலை மேலாப்பில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கலந்து விட்டுட்டு மேலாப்பில் நெய் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு பத்தலைன்னா சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் அப்படியே சுருக்குன்னு இருக்க மாதிரி இருக்கணும். இப்போ இதை மூடி வச்சுட்டு ரெண்டு விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ நம்மளோட பிரியாணி எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம்லாம் இறங்கிருச்சு. விசில் விட்டு ஓப்பன் பண்ணும்போதே நல்லா வாசனையாக இருக்குது. நல்லா சூப்பராக வந்துருச்சு, உதிரி உதிரியாக. கொஞ்சம் ஆறுச்சுன்னா நல்லா சூப்பராக வந்துடும். அவ்வளோ அருமையான பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. எப்பயும் போல் தயிர் ஊற்றி பண்ணாமல் இது மாதிரி பால் ஊற்றி பண்ணுங்கள், சூப்பராக இருக்கும். டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும், நல்ல ஃப்ளேவராக இருக்கும். நீங்கள் ஒரு ஒரு தடவை இது மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வர கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், கால் டேபிள் ஸ்பூன் மிளகு. இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ இதில் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். இது கூடவே ஒரு நாலு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கொத்தமல்லி இலையோட தண்டு சேர்த்துக்கலாம். அதே போல் ஒரு நாலஞ்சு இலை கருவேப்பிலை இலை சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா நர நர நரைச்சிட்டு வந்துடலாம். இப்போ நமக்கு ரசப்பொடி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதில் பார்த்தீங்கன்னா சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி வந்து தண்ணியில் கரை ஊற போட்டு வச்சுருக்கிறேன். இப்போ இதை வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளியோட டேஸ்ட்டு தான் அதிகமாக இருக்கணும், புளி வந்து எப்பயுமே கம்மியாக இருக்கணும். இப்போ இதை கரைச்சி வடிகட்டி எடுத்துக்கலாம்.
இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் வந்து நல்ல பெரிய பழமாக ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். ஸோ இந்த அளவுக்கு ஒன்று ரெண்டாக அரைச்சா போதும், ரொம்ப நைஸாக அரைக்கணும் அவசியம் இல்லை. இல்லைன்னா வந்து நல்ல நாட்டு தக்காளியாக இருந்தால் கையிலே வந்து நம்ம பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இது வந்து கொஞ்சம் கனமான தக்காளி இருக்கிறதுனால நான் வந்து மிக்சியில் போட்டு அடிச்சு வச்சுருக்கேன், தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம புளி கரைச்சி வச்சுருக்கிறதோட இந்த தக்காளி வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு ரசம் வந்து தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். ஸோ நமக்கு எவ்வளோ ரசம் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு டேஸ்ட் பார்த்துக்கிட்டு நீங்கள் தண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கால் டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கடாய் எடுத்துக்கலாம். கடாய் சூடானதும் நெய் சேர்த்துக்கலாம். ரசம் வந்து நெய்யில் தாளிச்சோம்னா நல்லா ஃப்ளேவராக இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கடுகு உளுந்து சேர்த்துக்கலாம். இது கூடவே ரெண்டே ரெண்டு வெந்தயம் சேர்த்துக்கோங்க, ஃப்ளேவராக இருக்கும். மூணு வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நம்ம பொடி பண்ணி வச்சுருக்க அந்த ரசப்பொடியை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு லேசாக வதக்கி விட்டுக்கலாம். இது கூடவே பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். அதில் வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கரைச்சி வச்சுருக்கிற இந்த ரசத்தை சேர்த்து, அதாவது தக்காளி புளியை சேர்த்துக்கலாம். இப்போ அதை ஒரு தடவை கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறமா அப்படியே நுர கட்டி வரவும் அமர்த்திக்கலாம். இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நுர கட்டி வரும். அந்த ஸ்டேஜில் அமர்த்திட்டு கருவேப்பிலையில வந்து கிள்ளிட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ரசம் எந்த பாத்திரத்தில் ஊற்ற போகிறோமோ அந்த பாத்திரத்தில் உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்துட்டு இந்த ரசத்தை வந்து அப்படியே அதில் ஊற்றிடலாம். இப்போ நமக்கு அருமையான பத்தே நிமிஷத்தில் சூப்பரான ரசம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். இதில் மெஷரிங் கப்பில் ஒரு கப் போகிற அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம் மிக்சி ஜாரில்.
சேர்த்துட்டு இதில் வந்து பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். காரம் வந்து எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் வந்து நல்லா காரசாரமாக இருக்கணுங்கிறதுக்காக நாலு பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன், பெரிய பச்சை மிளகாயை. கொஞ்சமாக கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி, இந்த சைஸுக்கு புளி சேர்த்திங்கன்னா போதும். ரெண்டு பல் பூண்டு, ரெண்டு சின்ன வெங்காயம், தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி விடாமல், அதாவது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றணும், ரொம்ப ஊற்றிடக்கூடாது. சுட்டு சுட்டாக தண்ணி ஊற்றி நல்லா கெட்டியாக அரைச்சிட்டு பார்க்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா துவையல் அரைச்சிட்டு வந்தாச்சு. ஸோ இந்த மாதிரி இருக்கணும். இப்போ அதை ஒரு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இந்த துவையல் ரொம்ப நைஸாலாம் இருக்காது, கொஞ்சம் அப்படியே திரி திரியாக தான் இருக்கும். அவ்வளோதான். ஒரு பத்தே நிமிஷத்தில் ஒரு சிம்பிளான லஞ்ச் மெனு ரெடி ஆயிடுச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.
ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் வர கொத்தமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, கால் டேபிள் ஸ்பூன் வெந்தயம். இது கூடவே காரத்துக்கு தேவையான அளவு வரமிளகாய் சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு எட்டு வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் வாசனை வர அளவுக்கு வறுத்துக்கலாம். இது கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே நல்லா வறுபட்டு நல்ல ஒரு ஃப்ளேவர் வருது. இப்போ கேஸ் அமர்த்திட்டு இது மிக்சி ஜாரில் போட்டு ஆறுனதுக்கப்புறம் நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். சூடானதும் நல்லா ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடாயிடுச்சு. கடுகு, உளுந்து, கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். வெங்காயம் நீளமாக நறுக்கி வச்சுருக்கேன், பெரிய வெங்காயம், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு மூணு பல் பூண்டு வந்து தட்டி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இரநூத்தம்பது கிராம் அளவுக்கு கத்திரிக்காய் எடுத்திருக்கேன். அது கூடவே மூணு உருளைக்கிழங்கையும் கட் பண்ணி வச்சுருக்கேன், ரெண்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ கத்திரிக்காயும் உருளைக்கிழங்கும் சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்குக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் சின்ன நெல்லிக்காய் சைஸுக்கு புளி கரைச்சி வச்சுருக்கிறேன். இப்போ அந்த புளி தண்ணியை வந்து அதில் சேர்த்துக்கலாம்.
இப்போ இந்த கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு வேகிற அளவுக்கு மட்டும் தண்ணி ஊற்றிக்கலாம். முங்குற அளவு தண்ணி ஊற்றுனிங்கன்னா போதும், ரொம்ப குழையக்கூடாது. இப்போ இதில் கொஞ்சமாக மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதை மூடி வச்சிடலாம். மீடியமான ஃப்ளேமில் வேகட்டும். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், தண்ணியெல்லாம் நல்லா வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுட்டு நம்ம வறுத்து வச்சுருந்தா பொடியை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கணும். ரொம்ப நைஸாகவும் இல்லாமல் ரொம்ப குறை குறைன்னு இல்லாமல் இருக்கணும். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா பரட்டி விட்டுக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு பரட்டி விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் பத்தாத மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் இதில் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மேலாப்பில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். அப்போ தான் நல்லா ரோஸ்ட் ஆகி வரும். ஸோ கத்திரிக்காய் வந்து முழுசாகவும் இருக்கணும், அதே சமயம் நல்லா வெந்தும் இருக்கணும். இது இப்படியே நல்லா ரோஸ்ட் ஆகட்டும். ஓப்பன் லிட்லேயே வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்துங்க இப்போ பாருங்கள், கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு நல்லா ரோஸ்ட் ஆயிடுச்சு. நல்லா அப்படியே சுருண்டு வந்துடுச்சு பாருங்கள். ஒவ்வொரு பீஸும் தனித்தனியாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி வரணும். அதே சமயம் கத்திரிக்காய் வந்து கொலையில் அந்த மசாலா எல்லாமே சூப்பராக அந்த கத்திரிக்காயில் இறங்கியிருக்கு பாருங்கள். ஸோ அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. இப்போ மேலாப்பில் கொத்தமல்லியில் நல்லா நிறைய போட்டிங்கன்னா நல்லா வாசனையாக இருக்கும். சேர்த்துட்டு ஒரு பரட்டு பரட்டி விட்டுட்டு அமர்த்திடலாம். அருமையான கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொடிக்கறி ரெடி ஆயிடுச்சு. இது வந்து சாம்பார் சாதம், ரசம் சாதத்துக்கெலாம் சூப்பராக இருக்கும். தயிர் சாதத்துக்கெலாம் நல்லாயிருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சின்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி.